Broccoli Badam Pulav எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். Welcome to Mallika Badrinath veetu samayal. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Broccoli Badam pulao செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேங்க. ப்ரக்கோலி பாதாம் புலாவ் செய்கிறதுக்கு ப்ரக்கோலி ஒன்று மீடியம் சைஸாக இருக்கிறது, பாசுமதி அரிசி ஒரு அழாக்கு, முதல் தேங்காய்பால் ரெண்டாவது தேங்காய்பால் ரெண்டும் கலந்து ரெண்டு கப் அளவு, வேக வைத்த டபுள் பீன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாங்க, சுண்டல் வெரைட்டியாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். சுண்டல் வெரைட்டியாக இருந்தால் முதல் நாள் இரவே சோக் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் ப்ரெஷர் குக்கரில் ஏழு அல்லது எட்டு விசில் வேக வச்சா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வேகும். ஃப்ரெஷ்ஷு டபுள் பீன்ஸ் இருந்தால் நம்ம டைரெக்டாகவே அப்படியே வதக்கிட்டு பண்ணிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், கரம் மசாலா பொருட்கள் பட்டை, கிராம்பு, பேலீஃப் அதாவது பிரியாணி இலை, ஏலக்காய், அன்னாசிப்பூ, மராட்டி மொக்கு. இது மைல்டாக வேணுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். அஞ்சு பல்லு பூண்டு, பத்து சின்ன வெங்காயம் உரித்தது, பன்னெண்டு பாதாம் பருப்பு தோல் எடுத்தது, அதாவது ஊற வச்சு தோல் எடுத்து வைத்தது. தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா தூள், கொஞ்சமாக குங்குமப்பூ தண்ணியில் ஊற வச்சது, கஸ்தூரி மீத்தி அப்படின்னு சொல்கிற உலர்ந்த வெந்தய அலை நம்ம விரும்புகிற அளவுக்கு ஹாஃப் டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். நெய் சிறிதளவு வாசனைக்காக. அரைப்பதற்காக பத்து பாதாம், நாலு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் உரித்தது அஞ்சு, சிவப்பு மிளகாய் ரெண்டு. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுனாக்கா இன்னும் கூடுதலாக போட்டுக்கலாம். இந்த நாளையும் சின்ன மிக்சியில் போட்டுட்டு கொர கொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். எடுத்து வச்ச பாதாமில் ஒரு நாலஞ்சு பாதாம் மட்டும் இதில் போட்டு அரைச்சிட்டேங்க. வெங்காயம், பூண்டு, மிளகா, பாதாம் போட்டு அரைச்சாச்சு. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு கொஞ்சம் மிக்சிக்கு தண்ணி சேர்த்து இதில் எடுத்துட்டேன். மீதி பாதாமை அப்படியே வச்சுருக்கலாம். அது வறுக்கிறப்ப அதில் போடலாம், அது ஒரு தனி சுவையை கொடுக்கும். ஒரு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் முதல்ல பிரியாணி இலை இதை ரெண்டாக கிழிச்சி போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும். மற்ற எல்லா கரம் மசாலா சாமானும் ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். இதோட உரித்த பூண்டு, இதோட உரித்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நீல வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இதை ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டும் ஓரளவு லேசாக வதங்கிய பிறகு நம்ம சின்ன சின்னதாக ப்ரக்கோலி கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, இதை சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிக்கலாம். ப்ரக்கோலி பார்த்திங்கன்னா நல்ல சத்துக்கள் மிகுந்தது, இப்போ ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. அதனால் எல்லோருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இந்த ப்ரக்கோலி வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பப்படி கூடுதலாகவோ குறைச்சோ போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் மூடியால் மூடிட்டு தணலை குறைச்சி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து மூடியை திறந்துட்டு இந்த வேக வச்ச டபுள் பீன்ஸை சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன ஒரு பீன்ஸ் வெரைட்டி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. பட்டர் பீன்ஸ் சேர்க்கலாம், இல்லைன்னா பட்டாணி சேர்க்கலாம், எது வேணால் சேர்க்கலாம். இது எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு ப்ரோட்டீன் கிடைக்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இது வீட்டில் இருந்ததுனால இதை சேர்த்தேன். நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு நல்ல கமகமான்னு சொல்லிட்டு வாசனை வரணுங்க. அதில் இருக்கிற அந்த மாய்ஸ்சர் வந்து கொஞ்சம் எவாப்ரேட் ஆகிடும், அந்த எண்ணெயில் வறுபடணும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு நல்ல வாசனை வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மற்ற பொருட்களை எல்லாம் என்ன சேர்க்கணும்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதோட நம்ம தேங்காய் பால் சேர்த்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ரெண்டு கப் அளவு. பொதுவாக நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தான் போடுவேன். உங்களுக்கு வந்து இன்னும் குறைச்சி வேணும்னா ஒன்றரை கூட போட்டுக்கலாங்க. ஆனால் ரெண்டு போட்டால் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் புலாவ். இப்போ இதோட தகுந்த அளவு ரைஸுக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வருது. கொதி வர ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அரிசியை வந்து ஒரே ஒரு தடவை தான் கழுவணும். பாசுமதி அரிசியை ரொம்ப நேரம் ஊற வைக்கவும் கூடாதுங்க, அதிக நேரம் கழுவவும் கூடாது. ரெண்டு மூணு தடவை கழுவக்கூடாது. ஒரே ஒரு தடவை கழுவிட்டு தண்ணியாக வடிச்சிட்டு இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். முதல்லலாம் நெய்யில் ஃப்ரை பண்ணி சேர்ப்பேன். இப்போல்லாம் வந்து பாஸ்மதி ரைஸ் இப்படியே செஞ்சாலே நல்லா வருது, அதனால் ஃப்ரை பண்ணுறது கிடையாது. இப்போ இதோட நல்லா சேர்த்து கலந்து விடலாம். இப்போ மறு கொதி வரணும். மறு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து இருக்கிற மூடியை யூஸ் பண்ணிட்டு நம்ம மூடியால் மூடலாம். நீங்கள் என்ன வெசல் வேணால் யூஸ் பண்ணலாங்க. இல்லை ப்ரெஷர் பேன் யூஸ் பண்ணிங்கனாக்கா ஒரு விசில் அளவுக்கு மூடியால் மூடிட்டு வேக வச்சு எடுக்கலாம். ப்ரெஷர் பேனாக இருந்தால். இப்போ டைரெக்டாக யூஸ் பண்ணுறப்போ ஏழுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்த்து எடுத்திங்கன்னா இந்த மாதிரி மாய்ச்சர் எல்லாம் நல்லா எவாப்ரேட் ஆகிருக்கும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குங்குமப்பூ ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குங்குமப்பூ வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள், இதோட கொஞ்சம் நெய், எல்லாத்தையும் சேர்த்தா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்குங்க. இது கஸ்தூரி மீத்தி. கஸ்தூரி மீத்திங்கிறது வந்து உலர்ந்த வெந்தயம் கடைங்களில் கிடைக்குது. கொஞ்சமாக கையில் நல்லா தேய்ச்சிட்டு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா லேசாக கலந்து விட்டுடலாம். இப்போ மிக சுவையான ப்ரக்கோலி பாதாம் புலவ் தயார். இன்னும் கொஞ்சம் பாதாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நெய்யில் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு வறுத்துட்டாங்க. இது வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு கூடுதல் க்ரன்ச்சி டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நீங்கள் விருப்பப்பட்டால் போடலாம். ஒரு ரிச்னஸ்க்காக கொடுத்துருக்கேன், நீங்கள் விருப்பப்பட்டால் போடலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். ஒரு யாராவது பார்ட்டி டின்னருக்கு வந்தாங்கன்னாக்கா இந்த மாதிரி கொடுத்தா ரிச்சாக இருக்கும். அதனால் ப்ரக்கோலி பாதாம் புலவ் தயார். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்து சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா ஐல் பி வெரி ஹாப்பிமா. Thank you.